இருக்குது மட்டும் கீழே இருந்து அப்படியே மொத்தத்துக்கு.
வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் டிரஸ்ட் நிர்வாகி மணிகண்டன் அவர்களின் தாயாரும் பாபு அவர்களின் மனைவியுமான மறைந்த சரஸ்வதி அம்மாள் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சுமார் இருநூறு இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இதில் டிரஸ்ட் நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சரஸ்வதி அம்மாள் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. வணக்கம்.
லைனா வாங்க, லைனா வாங்க, லைனா வாங்க, லைனா வாங்க.
எல்லாம் வச்சுட்டு போறாங்க. கொஞ்ச நேரம்.